யுத்தம் உங்களுடையதல்ல, நீங்க போங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உங்களுக்காக பரிந்து பேசுவேன். அவங்க ஏராளமான பேரா இருக்கலாம், ஆனா எனக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோசேப்பாத்தின் வாழ்க்கையிலே ஜெயம் பெற்றதற்கான காரணம், அந்த ராஜா இராணுவத்தை நம்பவில்லை, ஆனால் ஜெபத்திலே உறுதியாக இருந்தார். ஜெபம் தன்னுடைய ஜெபம் மாத்திரமில்ல, தனிப்பட்ட ஜெபம் மாத்திரமில்ல, மக்களை அழைத்து ஜெபிக்கின்ற ராஜாவாக இருக்கின்றார். பிரியமானவர்களே, ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்திலே ஐந்திலிருந்து பதினைந்து வசனங்களை நீங்க வீட்டுல பொறுமையா படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு நம்மை உத்வேகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. என்னன்னு பார்க்கும்போது, யோசேபாத்தை அந்த நாடை ஆள் எதிர்த்து ஏராளமான ஜனக்கூட்டம் வருகின்றார்கள். மூன்று தேசத்தார் இவர்களுக்கு எதிர்த்து வருகின்றார்கள். அப்போ இவர் செய்கிற காரியம் என்னன்னா, இராணுவத்தை கூட்டி ஸ்ட்ராட்டஜி மீட்டிங் எல்லாம் போடலைங்க, எல்லாரையும் ஆலயத்துக்கு வர சொல்லுகிறார். ஐந்தாவது வசனத்தை வாசிக்கின்றேன். அப்பொழுது யோசேபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று, எல்லாரும் கூடி வர செஞ்சு அவர் ஜெபிக்கின்ற ஜெபத்தை பாருங்க. வசனம் ஆறிலே, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்க கூடாது. அவர் தன்னுடைய சுயபலத்தை நம்பல, இராணுவத்தின் பலத்தை நம்பல, கர்த்தருடைய பலத்தை நம்பி சொல்றாரு, உம்முடைய வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்பதில்லையே என்று சொல்லி ஆண்டவர் ஆண்டவரிடத்திலே மக்களோடு கூட ஜெபிக்கின்ற யோசேப்பாத்தை பார்க்கின்றோம். அப்படி ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, அங்கே கூடி இருந்தவர்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஆவியானவர் வந்து இறங்கி கர்த்தர் பேசுகின்றார். பதினே பதினைந்தாவது வசனத்திலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று பாருங்க. சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசேப்பாத்தே, கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று சொல்லுகின்றார். அப்படியே தொடர்ந்து நீங்கள் வாசித்து பதினேழாவது வசனத்திலே, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். பாருங்க, எத்தனை ஒரு உத்வேகம், எத்தனை ஒரு உற்சாகம் அங்கே கிடைத்திருக்கும்.
உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் ஒருவர் இருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற God Morning வியூவர்ஸ்க்கு எதிராக ஏராளமான பிரச்சனைகள், ஏராளமான எதிரிகள், ஏராளமான சூழ்நிலைகள், எதை நான் ஹேண்டில் பண்றதுனே தெரியலையே, இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சது, இன்னொரு ஒரு பிரச்சனை வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி கவலையோடு, கலக்கத்தோடு, பயத்தோடு உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் அன்று யோசேப்பாத்தோடு பேசின தேவன், அங்கே இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசின தேவன் இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார். யுத்தம் உங்களுடையதல்ல, நீங்க போங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உங்களுக்காக பரிந்து பேசுவேன். அவங்க ஏராளமான பேரா இருக்கலாம், ஆனா எனக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சர்வ வல்லவர், பராக்கிரமசாலியாக இருக்கின்றார். இந்த ஒரு உற்சாகத்தோடு தலைகளை தாழ்த்தி நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களுடைய மனநிலையை நீர் அறிந்திருக்கிறீர். எதிரிகள் ஏராளமான பேர், நாங்க எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சில நேரங்கள்ல ஆண்டவரே வேஸ்டா போகின்றது. கர்த்தாவே, உம்முடைய பாதத்திலே விழுந்து நாங்க ஒன்று கூடி ஜெபிக்கின்றோம். யுத்தம் பண்ணுகிறவர் நீ, பராக்கிரமசாலியாக இருக்கின்றவர் நீ, எங்களுக்காக கர்த்தாவே வெற்றி சிறக்க பண்ணும்படியாக, நீர் மகிமை அடையும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.